சென்னையில் இருக்கக்கூடிய ஆட்டு இறைச்சி கூடங்களிலேயே மிகவும் பழமையானது ஆட்டுத்தொட்டியில் இருக்கக்கூடிய இறைச்சி கூடம்தான். அது முறையாக மாநகராட்சியால் பராமரிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதனை உணர்த்தக்கூடிய செய்தி தொகுப்பினை இப்போது பார்க்கலாம்.
ஆங்கிலேயர் ஆட்சி செய்தபோது சென்னை பகுதியின் இறைச்சி தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டு புளியந்தோப்பு பகுதியில் இருபது ஏக்கர் நிலப்பரப்பில் இறைச்சி கூடத்தை உருவாக்கினர். கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளை கடந்த நிலையில் வார நாட்களில் இரண்டாயிரத்து ஐநூறு ஆடுகள், முன்னூறு மாடுகள் வரையிலும் இறைச்சிக்காக இங்கு அறுக்கப்படுகிறது. விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் ஒன்பதாயிரம் ஆடுகளும் சுமார் ஆயிரம் மாடுகளும் அறுக்கப்படுகிறது. இந்நிலையில் இங்கு மாநகராட்சி முறையான பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளாத காரணத்தால் அறுக்கப்பட்ட ஆடு மற்றும் மாடுகளின் கழிவுகள் அகற்றப்படாமல் தேங்கி கிடக்கின்றன. கழிவுகளை வெளியேற்ற அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் கழிவுகளின் மேல் நின்று கொண்டும் துர்நாற்றத்தை தாங்கிக் கொண்டும் பணியாளர்கள் தொழில் செய்து வரும் அவலநிலை உள்ளது. மேலும் சரியான தண்ணீர் வசதி, கழிப்பிட வசதி கூட செய்து தரப்படவில்லை என கூறப்படுகிறது. தொழில் செய்யும் போது கைகளை வெட்டி கொண்டால் கூட முதலுதவி வசதிகளோ மருத்துவமனையோ இல்லாத நிலையில்தான் இந்த இறைச்சி கூடம் செயல்பட்டு வருகின்றது.
துப்புரவு பணிகளில் அந்த ஏழை கூலி தொழிலாளர்கள் தான் ஈடுபடுகிறார்கள். அரசாங்கம் அவர்களுக்கு ஒதுக்குகிற அந்த சுகாதாரத்துக்கு ஒதுக்குற அந்த உபகரணங்கள் அல்லது அந்த நிதியெல்லாம் ரொம்ப ரொம்ப முற்றிலும் குறைவு, இல்லைன்னே சொல்லலாம். அடுத்து அந்த இறைச்சி வெட்டினா இறைச்சி கூடங்களை ஒற்றி சுகாதார பணிகள் இருக்குது பாருங்கள். அடிப்படை மக்கள் நல்வாழ்வுத்துறை, சுகாதாரத்துறை இணைந்து அந்த பணிகளை பண்ணணும். ஆனால் அதை எல்லாம் பண்ணுறதில்ல.
இது ஒருபுறம் இருக்க, அறுவை கூடத்தில் பணியாற்றும் பணியாளரிடம் கேட்டபோது முன்பெல்லாம் இறைச்சி கூடங்கள் மிக சுத்தமாக பராமரிக்கப்பட்டு வந்ததாக தெரிவித்தார். வெள்ளை சட்டையை அணிந்து கொண்டு வந்தால் கூட அசுத்தமோ துர்நாற்றமோ இருக்காது, அப்படி பராமரிக்கப்பட்டது. ஆனால் மாநகராட்சி கட்டுப்பாட்டிற்குள் சென்ற பின்பு இறைச்சி கூடங்களில் முறையாக கழிவுநீர் அகற்றுவதில்லை, சுத்தம் செய்ய போதுமான நீர் இருப்பதில்லை எனவும் அங்கு பணிபுரிகின்றவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
அப்போது வந்து தொட்டி சுத்தமாக இருக்கும். எந்த டைமில் வந்தாலும் நம்ம வெள்ளை துணி போட்டிருந்தா கூட படுக்கலாம், பெரலலாம் ஒன்றுமே இருக்காது, ஒன்றும் ஒரு வாசனை வராது. இப்போ கொஞ்சம் தண்ணி பட்டால் கூட ஃபுல் வாசனை. இப்போ உங்கள் பக்கத்தில் கூட நின்று நான் பேச முடியாது, அந்த அளவுக்கு வாசனை வரும். காவா சுத்தம் கிடையாது, தண்ணி போகிறதுக்கு வசதி கிடையாது. நாங்கள் தான் அதெல்லாம் இறங்கி இறங்கி அந்த சாணி வாரி நாங்கள் போட்டுன்னு இருக்கோம்.
சென்னையின் தொன்மையான இறைச்சி கூடமான ஆட்டுத்தொட்டி நீண்ட காலமாக சுகாதார சீர்கேடுடன் இருப்பதற்கு காரணம் என்ன என மாடு விற்பனையாளர்களிடம் கேட்டபோது இறைச்சி கூடத்தை நவீனப்படுத்த வேண்டும் என மாநகராட்சியிடம் பல முறை கோரிக்கை விடுத்த போதும் அதற்கு செவிசாய்க்காமல் இந்தோ அக்ரோ என்ற தனியார் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் செய்தது மாநகராட்சி. இதனால் இங்கு வேலை செய்து வந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை இழக்கும் சூழ்நிலை உருவானது. எனவே இந்த தனியார் நிறுவனத்தை அகற்ற போராட்டமும் நடத்தப்பட்டது. அதிலிருந்து மாநகராட்சி இங்குள்ள இறைச்சி கூடங்களை முறையாக பராமரிப்பதோ சுத்தப்படுத்துவதோ இல்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர்.
திடீரென்று எங்களுடைய எந்த விதமான கருத்தும் கேட்காமல் இண்டோ அக்ரோ என்ற ஒரு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போர்ட்டருக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு குத்தகை கொடுத்து விட்டார்கள். இது அங்கே வேலை செய்கின்ற, அங்கே வியாபாரம் செய்கின்ற, அங்கே தொழில் தொழில் செய்கின்ற எந்த தொழிலாளிக்கோ வியாபாரிகளுக்கோ தெரியாமலே இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
தனியார் மயமாக்கல் மாநகராட்சியே தொன்மையான ஆட்டுத்தொட்டியை நவீன மயமாக்க வேண்டும் என்பதே இங்கு பல தலைமுறைகளாக தொழில் செய்து வரும் தொழிலாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் லட்சுமிபதியுடன் செந்தில்குட்டி, News seven Tamil, Chennai.